கொடுத்து பழக்கமே இல்லை திமுக காரருக்கு. திமுக கட்சி 5,38,000 கோடி கடன் வாங்கி தமிழ்நாட்டு மக்களை கடன்காரனாக்குனதுதான் இந்த ஆட்சியுடைய சாதனை. நான் உட்பட நீ உட்பட அத்தனை பேரும் ஸ்டாலின் வாங்கின கடன் நாம தான் கட்டணும், வேற வழி இல்லை.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அதே போல இன்றைக்கு கிராமத்திலே வாழுகின்ற மக்கள் ஏழை நடுத்தர மக்கள். ஆக அவர்கள் பெரும்பாலும் அரசு பள்ளியிலே நம்முடைய மாணவர்களை சேர்த்து படிக்க வைக்கின்றார்கள். அப்படி அந்த ஏழை மாணவருடைய கனவு மருத்துவராக வேண்டும் என்று அந்த கனவை நனவாக்கின்ற விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கின்ற பொழுது 7.5% உள்ளிடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு அதன் மூலமாக அரசு பள்ளியை படித்த 41% மாணவர்கள், சுமார் 3,80,000 மாணவர்கள் அதிலே பயன்பெறுகின்ற சூழ்நிலையை ஏற்படுத்திய அரசு அண்ணா திமுக அரசு. இன்று இந்த திட்டத்தின் மூலமாக 2818 அரசு பள்ளியை படித்த மாணவர்கள் மருத்துவ கல்வி படிக்கிறாங்க. அத்தனை பேரும் ஏழை மாணவர்கள். அவர்களுக்கு மருத்துவ கல்வி கட்டணத்தை அரசாங்கமே செலுத்தும் என்று அறிவிக்கப்பட்டு ஒரு ரூபாய் செலவு இல்லாம அரசு பள்ளியை படித்த ஏழை மாணவர்கள் இன்றைக்கு மருத்துவராக கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்திய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இப்படி ஒரு திட்டத்தையாவது திமுக ஆட்சியிலே நிறைவேற்றிருக்காங்களா? நிறைவேற்றிருக்காங்களா? ஏழைகளுக்காக திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்களா? சொல்லுவார் ஸ்டாலின். திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையிலே மாதந்தோறும் குடும்ப தலைக்கு 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்தோம், அதை கொடுத்தோம் என்று சொல்கிறார். எங்க கொடுத்தாரு? 28 மாசம் சட்டமன்றத்தில் போராடி வாதாடி தொடர்ந்து எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் தொடர்ந்து சட்டமன்றத்தில் கேள்வி மேல கேட்டு கேள்வி மேல கேள்வி கேட்டு எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் அழுத்தம் கொடுத்து பொதுக்கூட்ட வாயிலாக அதிமுக பொதுக்கூட்டத்தை வாயிலாக திரு ஸ்டாலின் அவர்களே 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலும் போது உங்களுடைய தேர்தல் அறிக்கையில திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா மாதந்தோறும் குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுப்பதாக சொல்லி அந்த ஏழை மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்து இன்னும் அந்த தொகை கொடுக்கவில்லை என்று அழுத்தம் கொடுத்த காரணத்தினால 28 மாசம் கழிச்சு தான் நம்முடைய குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுத்தார். அந்த குடும்ப தலைவருடைய கஷ்டத்தை பார்த்து கொடுக்கல, அண்ணா திமுக கட்சியுடைய அழுத்தத்தை பார்த்து தான் கொடுத்தார்.
இப்போ 30 லட்சம் பேர் கொடுக்குறங்கிறார். ஏன் முத கொடுக்கல? இப்ப மக்களுடைய செல்வாக்கு இழந்துட்டாரு திரு ஸ்டாலின், கட்சிக்காரருடைய செல்வாக்கு இழந்துட்டார், வேற வழி இல்லை. அதனால விதிகளை தளர்த்தி 30 லட்சம் பேருக்கு மேலும் கொடுக்கப்படும் என்று அறிவிப்பு கொடுத்து மனு வாங்கிட்டு இருக்கார். இன்னும் எத்தனை மாசம் இருக்குது? 8 மாசம் இருக்குது. ஏற்கனவே 28 மாசம் உரிமை தொகை மக்களுக்கு வழங்கல. இப்ப இன்னும் 8 மாசம் தான் இருக்குது ஆட்சி முடிகிறதுக்கு. அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது. அதை மையமாக வைத்து மக்களை ஏமாற்றி அவர்களை வாக்குகளை பெறுவதற்காக தந்திரமாக ஸ்டாலின் மாடல் அரசு இந்த அறிவிப்பை வெளியிட்டு இன்றைக்கு 30 லட்சம் பேருக்கு இன்றைக்கு மாதந்தோறும் அந்த குடும்ப தலைக்கு 1000 ரூபாய் கொடுப்பதாக அறிவித்திருக்கின்றார். அத்தனை ஏமாற்று வேலை தானே. உண்மையிலேயே இந்த ஏழை மக்களுக்கு இந்த அரசுக்கு அனுதாபம் இருந்தால் அவருடைய படுகின்ற கஷ்டம் உண்மை என்று தெரிஞ்சும் ஏன் கொடுக்கவில்லை? கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா வாங்கித்தான் பழக்கம், கொடுத்து பழக்கமே இல்லை திமுக காரருக்கு, திமுக கட்சி. இவர்களுக்கு அடுத்த ஆண்டு இந்த மக்களுடைய வாக்கு தேவை, ஓட்டு தேவை. அதனால இந்த அறிவிப்பை கொடுத்து அதன் மூலமாக மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதற்காக தந்திரமாக செயல்படுகிற அரசு திமுக அரசாங்கம். ஸ்டாலின் பேசுறார், 10 ஆண்டு காலம் அண்ணா திமுக ஆட்சியில எதுவுமே நடக்கல அப்படின்னு. உண்மைங்களா? திமுக ஆட்சியில ஏதாவது நடந்திருக்குதா? எதுவுமே இல்லை. அப்போ திமுக ஆட்சியில நிறைய அறிவிப்பு கொடுத்தார். அதுல நிதி மேலாண்மை, அதாவது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த கடனை குறைக்கிறது, வருவாயை அதிகரிக்கிறது, இதுக்கு ஒரு நிபுணர் குழு அமைக்கப்படும் என்று அறிவிப்பு கொடுத்து நிபுணர் குழு அமைச்சாங்க. அதுக்கு பிறகு கடன் வாங்கினதை குறைப்பதற்காக நிபுணர் குழு அமைச்சாங்க. குறைச்சாங்களா? கடனை அதிகமா வாங்கிட்டாங்க. எவ்வளவு? 4 வருஷத்துல 4,38,000 கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு ஆண்டு பாக்கி, இன்னும் 1 லட்சம் கோடி கடன் வாங்குறாங்க. அப்ப 5,38,000 கோடி கடன் வாங்கி தமிழ்நாட்டு மக்களை கடன்காரனாக்குனதுதான் இந்த ஆட்சியுடைய சாதனை. உண்மைதானே? இந்த யார் இந்த கடனை கட்டுறது? நீங்க தான் கட்டணும். நான் உட்பட நீ உட்பட அத்தனை பேரும் ஸ்டாலின் வாங்கின கடன் நாம தான் கட்டணும், வேற வழி இல்லை. இதுக்காக ஆட்சியை கையில ஒப்படைச்சிங்க. எங்க 73 ஆண்டு காலம் தமிழகத்திலே பல ஆட்சியாளர்கள் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க, பல கட்சி ஆட்சி செஞ்சிருக்குது. காங்கிரஸ் கட்சி, திமுக, அண்ணா திமுக, திமுக, அண்ணா திமுக, திமுக, இப்படி மாறி மாறி ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு 73 ஆண்டு காலத்துல 5,18,000 கோடி தான் தமிழ்நாட்டுடைய கடன்.
திமுக ஆட்சிக்கு வந்து 4 வருஷத்துல 4,38,000 கடன். இன்னும் இந்த ஆண்டு 25-26க்கு 1 லட்சம் கடன், 1 லட்சம் கோடி கடன் வாங்குவதாக தகவல். 5 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நிறைவு பெறுகின்ற பொழுது 5,38,000 கோடி கடன். ஏங்க எங்க போய் கடனை கட்டுறதுன்னு மேலு எப்படி தான் ஆட்சி செஞ்சாங்கன்னே தெரியல. ஒரு பக்கம் கடன் அதிகமா வாங்கிட்டீங்க, இன்னொரு பக்கம் வருவாய் அதிகரிச்சுட்டுது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.